வணக்கம், Spr Anand மீடியாலேருந்து பேசுகிறேன். நடைப்பயிற்சி நிமிடச் செய்தியில் இன்றைக்கி ஒரு சின்ன கதை. ஒரு ஊரில் ஒரு அழகான குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து மூணு மீன் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்குது. மூணு மீனுமே நல்ல ஃப்ரெண்டாக இருந்து பழகின்னு இருக்குது. அந்த குளத்துல வந்து தண்ணி வந்து வற்றிக்கினே வருது. மூணு மீனில் ஒரு மீன் சொல்லுது, நண்பா நண்பா, இந்த குளத்துல வந்து தண்ணி வற்றினே போகுது, நம்மளுக்கு வந்து உணவு தேடி உணவு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பக்கத்தில் உள்ள ஏரி வந்து தண்ணி நிறைய இருக்குது, அதில் நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதுக்கு ரெண்டு மீன் சொல்லுது, நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும், நாங்களாம் வரல, நீ வேணா போ அப்படின்ற மாதிரி சொல்லுது. அந்த முதல் மீன் என்ன பண்ணுது, நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி பக்கத்தில் உள்ள அந்த ஏரியை அடைஞ்சி அதில் நல்லா சந்தோஷமாக தீனிலாம் கடிச்சி நல்லா இருக்குது. உடனே தண்ணி நிறைய இருந்த குளம் வற்றி போயிட்டு மீனவர் வந்து மீன் பிடிக்கிறார். மீன் பிடிக்கவும் ரெண்டு மீனும் வலையில் மாட்டிக்குது. வலையில் மாட்டி அவர் வந்து வலையிலேருந்து அந்த மீன் எடுத்து வண்டியில் வைக்கிறார். அதில் ரெண்டாவது மீன் வந்து வலையில் மாட்டினா கூட வலையில் விழக்கூடாதுன்ட்டு அதோடைய முழு சக்தியை பயன்படுத்தி அந்த வலையிலேருந்து ரொம்ப சிரமப்பட்டு தப்பிச்சிடுது. பக்கத்தில் உள்ள ஒரு குட்டைக்கு போயிடுது. மூணாவது மீன் எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் அப்படியே வலையிலே மாட்டி செத்து போகுது. முதல் மீன் சொல்ல வர கருத்து என்னென்னா, ஒரு பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி செயல் திட்டம் தீட்டி அதுக்கான நடைமுறைப்படுத்தினா நம்ம எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்ட வேண்டியதில்லை. ரெண்டாவது மீன் சொல்ல வர கருத்து என்னென்னா, பிரச்சனை நம்மளுக்கு வருது, அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறோம். அந்த நேரத்தில் சமயோஜிதமாக செயல்பட்டு அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு பார்க்கணும். மூணாவது மீனோட கருத்து என்னென்னா, எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் அந்த பிரச்சனையிலேயே யோசித்து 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 அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் அதோட கதையை அது முடிச்சுக்குது. இந்த கருத்து வந்து நல்லா இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். S P R Anand media YouTube channel subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.